எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தர்மபுரி மாவட்ட உசேன் பாபுபாய் பேசுகிறேன். நாட்டு குதிரை, ஆண் குதிரை, இதனோட டீட்டெயிலை நம்ம வீடியோவில் பார்ப்போம் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தா, லைக் பண்ணுங்க தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க தா. அதான் நாட்டு குதிரை தான் இது. ஆண் குதிரை ஸ்டாலியனு. நாலு காலும் பார்த்தீங்கன்னா கருப்பில் தான் இருக்குது. கலரு சுருங்கு. எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன், இல்லை உங்களுக்கு என்ன கலர் தெரியுமோ அதுக்கு என்ன பேரோ நீங்கள் வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச கலரை நான் சொல்கிறேன். உயரம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு இன்ச்சு உயரம் வருது. பத்து சுழி சுத்தம், ராஜா சுழியோடு இருக்க ஆண் குதிரை. ஏற்கனவே மூணு முறை பந்தயத்தில் ஜெயித்த குதிரை. இப்போ அது விற்பனைக்கு வந்து, இவர் தான் குதிரையுடைய ஓனரு. விற்பனைக்கு வந்திருக்குது. இது இருக்கிற இடம் பட்டுக்கோட்டை பக்கம் இருக்க. சுழியும் பத்து சுழி இருக்கு. உயரமும் நாற்பத்தெட்டு இன்ச்சு உயரம் இருக்குது. கடி இல்லை, உதை இல்லை, நல்ல குணம். அருமையாக ரேஸுக்கு போய் மூணு தடவை வின் பண்ண குதிரை. ஆனால் எந்த ரேஸில் போச்சு எங்கேங்கிறத டீட்டெயில் அவங்க சொல்லலை, நானும் கேட்கல. இது விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய விலை ஐம்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. யாருக்காவது தேவைன்னா என் நம்பர் கொடுக்குறேன், அட்ரஸும் தரேன், போய் பாருங்கள். வண்டி அவங்க வச்சுருப்பாங்க, ஓட்டி பாருங்கள். பந்தயத்துக்காக போய் வாங்குறவங்க உங்களுக்கு பந்தயத்துக்கு ஆகுமான்னு ஓட்டி பாருங்கள். பந்தயத்துக்கு போகிற மாதிரி குதிரை வந்து ஆசைக்கு ஓட்டுறவங்க ஈஸியாக இருக்கும். ஏன்னா அது ஏமாற்றாது, எந்த ஒரு கெடுபிடியும் பண்ணாது. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தா, லைக் பண்ணுங்க தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய்.